ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் அலகு ஏழில் இலக்கியமில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இந்த டாபிக் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இதில் பதினைந்து கேள்விகள் இடம்பெறும் இல்லையா? இதில் வந்து நாம் உவே சாமிநாத ஐயர், தோப்பு மீனாட்சி சுந்தரம், சி லக்குவனார் இதெல்லாம் அவுட் சோர்ஸில் பார்த்துருக்கோம். தமிழ் பணி தொடர்பான செய்திகள் பார்த்தோம். தேவநேய பாவாணர் போன வீடியோவில் பார்த்தோம், அதுவும் பாருங்கள். அகர முதலியும் பார்த்துருக்கோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இந்த டாபிக் தான் முக்கியமாக இந்த வீடியோ ஃபுல்லாக இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். School books new and old புக்கில் பார்க்கலாம். அடுத்து வந்து அவுட் சோர்ஸில் பார்க்கலாம், கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் பார்த்துடலாம். இந்த ஒரு வீடியோ போதும், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பார்த்துக்கோங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி எல்லா இதுவும் நாம் இந்த ஒரு வீடியோலையே கவர் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு வீடியோவே போதும்னு நான் நினைக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். எந்தெந்த புக்கில் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அலகு ஏழு நியூ அண்ட் ஓல்டு புக்கில் பார்க்கலாம். எந்தெந்த புக்கில் பார்க்கலாம் அப்படின்னா tenth old book page number thirteen, ninth old book page number seventy three, seventh old book first டைமில் page number twenty three, tenth new புக்கில் page number two, sixth new book first டைமில் பேஜ் நம்பர் ஃபைவ் ஒன் சிக்ஸும் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் ப்ளஸ் அவுட் சோர்ஸ்லேயும் இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். சிக்ஸ்த்து புக்கில் தமிழ் கும்மி கவிதை பேழை இயல் ஒன்றில் தமிழ் கும்மி அப்படிங்கிற கவிதை பேழையில் பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய ஒரு கவிதை, இந்த பாடல்களை தான் கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனார் தான் இந்த பாடலுடைய ஆசிரியர். கும்மி பாட்டு தான் இது. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி கும்மி அப்படிங்கிற கோதையரே இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டிங்க கொட்டுங்கடி. இந்த பாடலை பாடியவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். இதில் வந்து பாடலின் பொருள் நம்ம நூல்வெளி பார்த்துக்கலாம். நூல்வெளி வந்து பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இவர் வந்து பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். பாவலரேறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். இவருடைய நூல்கள் என்னென்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியிருக்காரு. இவர் வந்து சில இதழ்களையும் நடத்தியிருக்கிறாரு பெருஞ்சித்திரனார். என்னென்ன இதழ்களை எல்லாம் இவர் நடத்தியிருக்காரு அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை பெருஞ்சித்திரனார் நடத்தியிருக்காரு.
தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். தனித்தமிழையும் தமிழ் உண உணர்வையும் பரப்பிய பாவலர் யாரு அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள்தான். இந்த பாடல், இந்த கொட்டுங்கடி கும்மி பாடல் கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூலில் எட்டு தொகுதிகளாக வெளிவந்தது. இந்த கொஸ்டின் கூட ஒரு டைம் tnpscல கேட்டிருந்தாங்க. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்ததுன்னு கேட்டிருந்தாங்க. எட்டு தொகுதிகளாக வெளிவந்தது. கனிச்சாறு எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டதாக தான் இந்த கனிச்சாறு நூல் இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்து டென்த் புக்கு பேஜ் நம்பர் டூவில் அன்னை மொழியே இந்த கவிதை பேழையில் பாவலரா பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய கனிச்சாறு பாடலை தான் அன்னை மொழியேங்கிற டாப்பிக்கில் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இதில் என்ன சொன்னால் அன்பார்ந்த செந்தமிழேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன் இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணங்கே மன்னுஞ் சிலம்பே மணிமே கலைவடிவே முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவதுமே அப்படிங்கிற அழகார்ந்த செந்தமிழ் இந்த பாடல் வரிகள் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறுல தான் கனிச்சாறு நூலில் தான் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. அதுதான் டென்த் புக்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நூல்வெளி பார்த்துக்கலாம். நூல்வெளி இது என்னன்னு தெரியும், இந்த பாக்ஸை மட்டும் பார்த்துக்கலாம். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேங்க வேக வேண்டும். இது ஆல்ரெடி tnpscயில் கேட்ட கொஸ்டின் தான் இது. இது சொன்னவர் யாருன்னா கா சச்சிதானந்தன் அவர்கள் தான். நூல்வெளி பார்த்துடலாமா? நூல்வெளி பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று. கனிச்சாறு போன சிக்ஸ்த் புக்கில் என்ன பார்த்தோம்? கனிச்சாறு எட்டு தொகுதிகளாக வெளிவந்திருக்குன்னு பார்த்தோம். அந்த எட்டு தொகுதிகளில் முதல் தொகுதி தொகுதி ஒன்று ஒன்று வந்து அன்னை மொழியே, அதுதான் இங்கே வந்து நமக்கு கவிதை பேழையில் பாடலாக கொடுத்துருக்காங்க. தொகுப்பிலிருந்து தான் இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் கொடுத்தாங்க. செப்பரிய நின் பெருமை அப்படிங்கிற தலைப்பும் அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற தலைப்பும் தான் இங்கே பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்தாய் வாழ்த்து முண்டுட்போம் யாண்டும் எழுத்தாளப்பட்டுள்ளன. சென் தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகமெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம். சிக்ஸ்த் புக்கில் அவருடைய இயற்ப இயற்பெயர் மாணிக்கம்னு பார்த்தோம். துரை மாணிக்கம் மறந்துடாதீங்க.
அதாவது தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உ-, உலகெங்கும் பரப்பியவர் யார் அப்படின்னா துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள்தான். அடுத்து இவர் உலகியல் நூறு, இதெல்லாம் அவருடைய நூல்கள். உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய் பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழுக்கு க-, பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த அமைந்தது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தான் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது. செவன்த் புக்கு, இதில் பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய ஓல்டு புக்கு தான் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது இம்பார்ட்டன்ட், இது மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். தமிழ் படித்தால் அறம் பெருகும், தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கெதிர் நிற்கும் அறம் பெருகும், ஆண்மை வரும், மருள் விலகி போகும், புறம் பெயரும், பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே அப்படின்னு சொன்னவர் பெருஞ்சித்திரனார் அவர்கள். தமிழ் படித்தால் என்னென்னலாம் நமக்கு பெருகும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். என்னென்ன பெருகும் அப்படின்னு நமக்கு கேட்டால் அவர் சொன்னது தமிழ் படித்தால் அறம் பெருகும், தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், தமிழ் படித்தால் திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கெதிர் நிற்கும் அறம் பெருகும், ஆண்மை பெருகும், மருள் விலகி போகும், புறம் பெயரும் பொய்மை எல்லாம் புதுமை பெறும் வாழ்வே அப்படின்னு இந்த பாடல் வரிகளை பாடியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள்தான். அடுத்து டென்த் ஓல்டு புக் உயர்தனி செம்மொழி உயர்நடை இயல் ஒன்றில் இந்த லெசனில் வந்து வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு சொன்னவர் என்று தமிழின் பெருமையை பறைசாற்றுவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள்தான். தமிழ் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய வளம் மிக்க மொழி, காலத்தால் மூத்த தமிழ் மொழி, தனி தனித்தன்மையால் மிடுக்குற்றும் செம்மொழியாய் திகழ்கிறது அப்படின்னு சொன்னவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். இந்த லைனு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாடல் வரிகள் வீறு நடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு சொன்னவர் யாருன்னு நம்ம கொஸ்டின் கேட்டாங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார்னு சொல்லி நம்ம கண்ணை மூடிட்டு ஆன்சர் பண்ணிடலாம்.
இந்த லெசனில் வேறு எந்த இடத்துலையும் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி இல்லை. லெசன் ஸ்டார்டிங்லேயே அவரை பற்றி கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு இந்த இதை மட்டும், ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி பார்த்துட்ருக்கோம், அவரை பற்றி மட்டும் நம்ம பார்த்துட்டு வரோம்.
அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியலில் பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார், அவருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம். ஊர் வந்து சமுத்திரம், சேலம் மாவட்டம். பெற்றோர் துரைசாமி, குஞ்சம்மாள். அவருடைய காலம் பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை தான் பெருஞ்சித்திரனாருடைய காலம். அவருடைய சிறப்பு பெயர் பாவலரேறு. பெருஞ்சித்திரனாருடைய சிறப்பு பெயர் பாவலரேறு. அவர் பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளிப்பறவைகள், நூறாசிரியம், என் சுவை என்பது, கற்பனை ஊற்று, உலகியல் நூறு, மகபுகு வஞ்சி, அறுபத்திரு கூத்து, இதெல்லாமே அவர் இயற்றிய நூல்கள். இன்னும் பல நூல்கள் நம்ம புக்ஸ்லேயும் பார்த்தோம். அவருடைய இதழ்கள், பெருஞ்சித்திரனார் இதழ்கள் எது எது அப்படின்னா தென்மொழி, தனித்தமிழ் இலக்கிய ஏடு தான் தென்மொழி, தமிழ் சிட்டு, இது வந்து சிறுவர் இதழாக இருக்குது, தமிழ் நிலம். பெருஞ்சித்திரனாருடைய தென்மொழி வந்து என்ன ஏடு அப்படின்னா தனித்தமிழ் இலக்கிய ஏடாக இருக்குது. இதை கூட தனியாக கூட கொஸ்டின் கேட்கலாம். தமிழ் சிட்டு அப்படிங்கிறது சிறுவர் இதழாக இருந்திருக்கு. தமிழ் நிலம், இது மூன்றும் தான் பெருஞ்சித்திரனாருடைய இதழ்களாக இருந்திருக்கு. அடுத்தது அவருடைய சிறப்புகள் பார்க்கலாம். அவருடைய சிறப்புகள், பாரதிதாசனின் தலைமை மாணாக்கர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார் ஆவார். இதுக்கு ஒரு கொஸ்டினாக வரலாம். பாரதிதாசனின் தலைமை மாணாக்கர் யாருன்னா பெருஞ்சித்திரனார் அவர்கள்தான். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதழ்கள் மூலம் உலக தமிழர்களிடையே தமிழுணர்வை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டால் பெருஞ்சித்திரனார். உலக தமிழ் முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் பெருஞ்சித்திரனார். தமிழின் மீது தனியாக மோகம் கொண்டவர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். தமிழையும் காதலையும் ஒன்றாக கண்டவர் யார் அப்படின்னு கொஸ்டின் வந்தாலும் பெருஞ்சித்திரனார் தான். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், டைம் இருக்கும்போது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அவரின் மேற்கோள்கள். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு அப்படின்னு சொன்ன மேற்கோள் யார் சொன்னது அப்படின்னா பெருஞ்சித்திரனார். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு.
ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு, இந்த மேற்கோள் வந்து பெருஞ்சித்திரனாருடைய மேற்கோள் தான். அடுத்து தமிழ் படித்தால் அறம் பெருகும், அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கெதிர் நிற்கும். இந்த பாடல் வரிகள் நாம் வந்து செவன்த் ஓல்டு புக்கில் பார்த்தோம். இந்த மேற்கோள் வந்து பெருஞ்சித்திரனாருடைய மேற்கோள்கள்.
அடுத்து அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய் அப்படிங்கிற மேற்கோள் பெருஞ்சித்திரனாருடையது. அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி படிப்பாய், பெருஞ்சித்திரனார். அடுத்தது பள்ளி பறவைகளின் மூன்று பகுதிகள். பள்ளி பறவைகளில் மூன்று பகுதிகள் இருக்குது. அது குறி குஞ்சுகளுக்கும் பறவைகளுக்கும் மணிமொழி மாலை, பழைமைவாதிகளுக்கு வருவது பிணமாலை, துணி உடையவருக்கு வருவது பணமாலை. இந்த மேற்கோளும் பெருஞ்சித்திரனாருடையது தான். இந்த மேற்கோள்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நல்லா நோட் நோட்ஸ் டைம் இருக்கும்போது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நாம் அவுட் சோர்ஸ்லேயும் பார்த்துடலாம்.
பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பார்க்கலாம். பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இயற்பெயர் அவருடைய துணை துரை மாணிக்கம் அவருடைய இயற்பெயர். பெற்றோர் துரைசாமியார் குஞ்சம்மாள். பிறந்த ஊர் சேலம் மாவட்டம் சமுத்திரத்தில் தான் அவர் பிறந்திருக்காரு. இது நம்ம அவுட் சோர்ஸ் யூஸ் ஸ்கூல் புக்ஸில் எல்லாமே பார்த்தோம். அதே தான் இந்த அவுட் சோர்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. காலம் வந்து அவருடைய காலம் மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முதல் ஜூன் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை தான் பெருஞ்சித்திரனாருடைய காலம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இருபதாம் நூற்றாண்டின் தமிழ் பல்துறை அறிஞர்களில் முதன்மையான ஒருவராக இருந்திருக்காரு. தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகள், மொழி ஞாயிறு பாவாணர் ஆகியோரின் கொள்கை கற்றவர்களிடமும் மற்றவர்களிடமும் பரவ பெருங்காரணமாக விளங்கியவர் பெருஞ்சித்திரனார் தான். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் ராசமாணிக்கம் என்பதுதான் பெருஞ்சித்திரனாருடைய உண்மையான இயற்பெயர் ராசமாணிக்கம்னு சொல்கிறாங்க. பெருஞ்சித்திரனார் தம் தந்தையார் பெயரின் முன்னொட்டை இணைத்து துரை மாணிக்கம் என தொடக்க காலத்தில் அழைக்கப்பெற்றார். இவர் தம் நினைவை போற்றும் வண்ணம் சென்னை மேடவாக்கத்தின் பாவலரேறு தமிழ்க்களம் என்னும் நினைவகம் அமைந்துள்ளது. அடுத்தது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நூல்கள். ஆரிய பார் ஆரிய பார்ப்பனரின் அளவிறந்த கொட்டங்கள், இரண்டு இலக்கியத்துறையில் தமிழ் வளர்ச்சிக்குரிய ஆக்கப்பணிகள், உலகியல் நூறு, ஐயை ஓ ஓ தமிழர்களே, கழுதை அழுத கதை, கொய்யாக்கனி, இதுவும் பாவியம்தான், ஜாதி ஒழிப்பு, செயலும் செயல்திறனும், தன்னுணர்வு, திருக்குறள் மெய்ப்பொருளுரை பகுதிகள். எத்தனை பகுதிகள் வந்துச்சுன்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை பகுதிகள் பெருஞ்சித்திரனாருடையது நான்கு பகுதிகளாக வந்தது. அடுத்தது நூறாசிரியம், பாச்சோறு, குழந்தை பாடல்கள், பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய பாடல்கள் அது வந்து இரண்டு தொகுதிகளாக வெளிவந்தது. பாவிய கொத்து, அதுவும் பாவியம்தான். பாவேந்தர் பாரதிதாசன், வேண்டும் விடுதலை, இதெல்லாம் சித்திரன் பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள். வீவர்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த முக்கியமான டாப்பிக்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.